கைது செய்தால் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கதறதுக்கு நாங்கள் கருணாநிதி வளர்ப்பு இல்லைடா, நாங்கள் பிரபாகரன் வளர்ப்பு. தமிழர்களுடைய உரிமை பறிபோனால் அதை பார்த்துக்கிட்டு வாயை மூடிட்டு வேடிக்கை பார்க்குறதுக்கு நாங்கள் ஒன்றும் திராவிடர்கள் இல்லைடா, தமிழ் புலிகள் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை தமிழ் தேசிய பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகள் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. அதுவும் சென்னையில் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு எல்லா பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய பேருந்துகளுக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படிங்கிற மாதிரியான ஸ்டிக்கரை வந்து எல்லா பேருந்துகளையும் ஒட்டி அதை காவல்துறை தடுத்து கைது செஞ்சுருக்கு. எதற்கும் அஞ்சாத புலிகள் கைது ஏற்றுக்கொண்டு கைதுக்குள்ளாகியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு என்று ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய சூழ்நிலை தான் வச்சுருக்கு. அதுவும் தமிழர்களாக இருக்கக்கூடிய காவல்துறையை வச்சு அந்த ஸ்டிக்கர்களை கிழிக்க வச்சுருக்கு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அவமானம் அப்படிங்கிறத தமிழர்கள் உணரணும். அது உணராமல் சினிமாவுக்கு பின்னாடி தருதலைகளாக நம்ம சுற்றிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா காலம் நம்மளை மன்னிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதைத்தான் இந்த நிகழ்வு உணர்த்துது அப்படின்னு நான் பார்க்குறேன். இது இங்கே மட்டும் இன்றைக்கி நடக்கலை, அரியலூர்லேயும் நடந்திருக்கு. அங்கும் நம்ம உறவுகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கைதுக்கு பயந்து ஓடி விடுவதற்கு தவெக தற்கூரிகள் கிடையாது, கருணாநிதியின் வளர்ப்பு கிடையாது. இவர்கள் தமிழ் இனத்தின் செல்வங்கள், தமிழ் இனத்தை காக்க வந்தவர்கள் அப்படிங்கிறத மீண்டும் முறை இந்த உலகத்திற்கு இந்த நிகழ்வு உணர்த்தியிருக்கிறது. இது தமிழ்நாடு முழுவதும் தொடரும், பற்றி பரவும் அப்படிங்கிறது வந்து திராவிட மாடலுக்கு புரியவில்லை அப்படிங்கிறது தான் வேதனை. இல்லாத ஒன்றை புதுசாக கேட்கல. தமிழ்நாடு மக்களுடைய வரி பணத்தில், தமிழ்நாடு மக்கள் கட்டக்கூடிய வரி பணத்தில் வாங்கக்கூடிய பேருந்தில், தமிழ்நாடு மக்கள் பயணிக்கக்கூடிய பேருந்தில் தமிழ்நாடுன்னு எழுதுறதுக்கு உங்களுக்கு ஏன் வலிக்குதுன்னு தான் நம்ம கேட்குறோம். அது எல்லாத்தையும் தாண்டி புதுசாக வந்து உங்களை எழுத சொல்லலை, ஏற்கனவே இருந்ததை ஏன்டா எடுத்தீங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்குறோம். நீங்கள் கட்டுற பாலத்துக்கு, நீங்கள் கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து தெலுங்கர்கள் பேரை வைக்கிறதுக்கு நீங்கள் தவறுதில்லை. ஆனால் தமிழ்நாட்டுடைய பேருந்தில் தமிழ்நாடு எழுதுனா உங்களுக்கு வலிக்குது அப்படின்னா நீங்கள் யாருக்கானவங்க அப்படிங்கிறத உங்கள் முகத்திரையை நீங்களே கிழிச்சி மக்களுக்கு காட்டுறீங்க அப்படிங்கிறது தான் தெரியுது அப்படிங்கிறத தான் நம்ம திராவிட மாடல் நோக்கி சொல்ல நினைக்கிறோம். ரொம்ப காலத்துக்கு இந்த ஆட்டம் செல்லுபடி ஆகாது. தமிழர்கள் சிந்திக்க தொடங்கினால் நீங்கள் எங்கே செதறி ஓடுறீங்க அப்படிங்கிறத உலகம் பார்க்கத்தான் போகுது. தமிழர்கள் சிந்திக்க தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிறத தான் இது காட்டுது. தமிழர்களுக்கு இன உணர்வு செத்து போயிடலை அப்படிங்கிறத தான் இது காட்டுது. நடிகன் நாடாள வேண்டும். நேற்று கட்சி தொடங்கி இன்றைக்கி வந்துட்டா 30 வருஷம் சினிமாவில் நடிச்சிட்டா மட்டுமே போதும், நாட்டை ஆண்டலாம் அப்படின்னு நம்பக்கூடியவர்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் என்னென்னு தெரியுமா அப்படிங்கிற கேள்வி தான் வருது. மக்கள் சிந்திக்கணும், தமிழர்கள் சிந்திக்கணும், தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பிற மொழியாளர்கள் சிந்திக்கணும். நீங்கள் உங்களுடைய சொந்த மாநிலத்தில் இதே மாதிரி சொந்த மாநில மக்கள் போராட தான் வேணும் ஒரு ஒரு உரிமைக்கும். அதுவும் குறிப்பாக ஒரு பேருந்தில் வந்து அந்த மாநிலத்துடைய பேரை ஒட்டுறதுக்கே வந்து போராடத்தான் செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் நீங்கள் அதை எப்படி உணர்வீங்க அப்படிங்கிறதையும் சிந்திக்கணும். தமிழர்களோடு வாழ்கிறீங்க, தமிழ்நாட்டு மண்ணில் வாழ்கிறீங்க, இங்குள்ள உரிமைகளை பெற்று வாழ்கிறீங்க. ஆனால் உங்களுக்காக எல்லாத்தையும் வந்து இழந்துக்கிட்டு நிற்கக்கூடிய தமிழர்களுக்காக வேற்று மாநில வேற்று மொழி பேசக்கூடியவர்களும் வந்து சிந்திச்சு தமிழர்கள் பக்கம் நிற்கணும். தமிழர்களுக்காக போராடக்கூடிய, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசியத்தையும் வந்து ஆதரிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு தமிழனுடைய குரலாக இருக்க முடியும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த பேருந்தில் இருக்கக்கூடிய உரிமை இல்லை, இன்னும் தமிழ்நாட்டில் தமிழர்கள் இழந்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளையும் மீட்டு எடுக்க முடியும். இல்லைன்னா வந்து சேட்டு கடையில் அடமானம் வச்ச நகை மாதிரி மூழ்கித்தான் போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தமிழர்களும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பிற இன சொந்தங்களும் வந்து தமிழர்களுடைய அரசியலுக்கு துணை நிற்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே.